ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்கள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு பிப்ரவரி மாதத்துக்கு பலன்கள் எப்படி இருக்கிறங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் இப்போ உள்ள கிரக நிலைகளை பார்ப்போம். இப்போ உங்களுக்கு கிரக நிலையை பொறுத்தவரையும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் மூன்றாம் வீட்டில் உச்சத்தில் தான் இருக்கார். ராசி அதிபதி உச்சம் பெற்றும் பல தடைகள், பல பிரச்சனைகள், மனக்கவலைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா பத்தில் கேது இருக்கார், நாலில் ராகு இருக்கார், அஞ்சில் சனி பகவான், அதே போல் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார் குரு. உங்கள் தனஸ்தான அதிபதி எட்டில் போய் மறைஞ்சு, ஆனால் அவங்க தனஸ்தானத்தை பார்த்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து குறையல. ஏன்னா குரு பார்வையில் இல்லாமல் மற்ற கிரகங்கள்லாம் குருக்கு எட்டாம் இடத்துல, அதாவது தனஸ்தான அதிபதிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடுச்சு. இது உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்குது. பத்தில் கேது வேறு இருக்கார். அதனால் தொழில் தடை, தொழில் சில பேருக்கு வேலை போய் வேலை எப்போ கிடைக்குங்கிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ரொம்ப மந்தமாக இருக்கிறது, மந்தமாக போகிறது, மனசில் சில சங்கடங்கள், கடன் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கிரக பயிற்சிகள்லாம் ரொம்ப சாதகமாக வருது. அப்போ உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும், உங்கள் கஷ்டங்கள் குறையும், உங்கள் கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வழி கிடச்சிரும். நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். எப்படின்னா பிப்ரவரி மாதம் மூணாந்தேதி உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வந்து பிப்ரவரி மூணாம் தேதி பயிற்சியாகி கும்பராசிக்கு போகிறாரு. லாப அதிபதி புதன் வந்து கும்பத்துக்கு போகும்போது அவர் நேராக குருவோட பார்வைக்கு வந்துடுறாரு. அதே போல் பிப்ரவரி அஞ்சாம் தேதி உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உங்களுடைய சுக்கிரன் அதே போல் கும்பத்துக்கு பயிற்சியாகி அவரும் குரு பார்வைக்கு வந்துடுறாரு. இதே போல் உங்கள் இதுதான் ரொம்ப நல்ல விசேஷம். பிப்ரவரி பதிமூணாம் தேதி உங்கள் தொழில்காரகன் தொழில்ஸ்தான அதிபதி சூரியன் வந்து குரு பார்வைக்கு வந்துடுவார். கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி பதிமூணாம் தேதி பயிற்சியாகி கும்பத்துக்கு வந்துடுறாரு. தொழில் தடைகள் வந்து விலகும், தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா குரு பார்வை இருக்கும்போது எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல ராகு இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். ராகுனா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வேலையிலேயோ இல்லை தொழிலையோ நீங்கள் புதிய முயற்சி ஒன்று எடுப்பீங்க. அந்த புதிய முயற்சி உங்களுக்கு ஜெயிக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்கள்லாம் வந்து அது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அங்கே வந்து உட்காந்துறாருல, ஏழு கூடையவர், அவர் நண்பர். அதே போல் கணவன் அல்லது மனைவியை சொல்லக்கூடிய இடம் வந்து அந்த ஏழாம் அதிபதி சுக்கிரன் அவர் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கிறதுனால நண்பர்கள் உதவி கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் கணவனாலும் அல்லது மனைவியாலும் சிலருக்கு யோகங்கள் வரும், ஏதாவது ஒரு நன்மை நடக்கும். அதே போல் குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு தேவைகள் சில அத்தியாவசிய தேவைகள் இல்லாமல் ஆடம்பர தேவைகளும் எல்லாருக்கும் இப்போ இந்த காலத்தில் தேவைப்படுது. அந்த தேவைகளை நிறைவேற்றக்கூடியது வந்து சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து குரு பார்வைக்கு வரும்போது உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் வந்து சில உங்களுக்கு தேவையான நல்ல சொகுசான விஷயங்கள் வந்து நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துரும். அதே சமயத்தில் பண வரவு திருப்தியாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து குரு பார்வையில் இருக்கும்போது பண வரவுங்கிறது அபரிதமாக இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் சரியாக வரும். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். அதே சமயத்தில் சில பேருக்கு வந்து கடன் கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருக்கும். அந்த பணம் த தடையாக இருக்கிறது இப்போ திரும்ப கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை உருவாயிரும். சிலருக்கு கிடைச்சிரும், பணமே கிடைச்சிரும். இது வந்து கும்பத்தில் சுக்கிரன் இருக்கும்போது குருவோட பார்வையில் இருக்கிறதுனால பல விஷயங்கள் சரியாகும். இன்னும் ஒரு மிக சிறப்பான விஷயம்னு எடுத்துக்கிட்டால் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இப்போ மகரத்திலிருந்து பயிற்சியாகி கும்பத்துக்கு போகிறார். கும்பத்துக்கு போனோடனே குருவோட பார்வைக்கு வந்துடுவார். குருவோட பார்வைப்பட்டாலே போதும், உங்கள் ராசிக்கு கிடைத்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை இருக்கும்போது நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் ஜெயிக்கும், உடல்நிலை நல்லா இருக்கும், மனசில் சந்தோஷம் இருக்கும், நம்ம எதை விரும்புகிறோமோ அதெல்லாம் கிடைக்கும், தடை இல்லாமல் கிடைக்கும். அதுக்கு வந்து குரு பார்வை இருக்கணும். கோச்சாரத்தில் குரு பார்வையில் படக்கூடிய கிரகங்கள் பூரா நன்மையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த பயிற்சி பாருங்கள், இப்போ பிப்ரவரி மாதம் வந்து பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்கள் வந்து மொத்தம் நாலு கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறது. பிப்ரவரி மூணாம் தேதி புதன், பிப்ரவரி அஞ்சில் சுக்கிரன், பிப்ரவரி பதிமூணில் சூரியன், பிப்ரவரி இருபத்தி மூணில் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். இந்த மாதிரி நாலு கிரகங்களும் போய் குருவோட பார்வைக்கு வரும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஜாதகத்தில் உள்ள பல தடைகள், சிக்கல்கள், அதே மாதிரி உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரையும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து மிக சிறப்பான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முன்னால் வந்து நீங்கள் உங்கள் ராசி அதிபதி வந்து உச்சம் பெற்றிருந்து கூட உங்களால் சில தடைகள், தாமதங்கள், அதே மாதிரி மனசில் ஒரு வேதனை இப்படிலாம் இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா எட்டுக்குடைய புதனோட சேர்ந்து தான் இங்கே மகரத்தில் வந்து உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இருந்தார். செவ்வாயும் புதனும் சேரவே கூடாது. அப்படி சேர்ந்து இருக்கையில் குரு பார்வை இருந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. குரு பார்வை இல்லாமல் குருவுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்துருக்கையில் நிச்சயம் கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். கடன் இரு இல்லாதவங்களை பற்றி நான் பேசலை, கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் தொகை வந்து அதிகமாக ஏதோ பெரிய சிக்கலை கொடுத்துருக்கோம். அதே சமயத்தில் கடன் இல்லாதவங்க கூட கடன் வாங்குகிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கோம். சில பேருக்கு அது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய நிலை. ஆனாலும் குரு பார்வை இருந்தால் அது நிச்சயம் நல்ல விதமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருந்து குரு பார்வை கிடைக்கும் போது திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத பண வரவுகள்லாம் கிடைக்கும். அதே போல் விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் குருவும் செவ்வாயும் வந்து ரொம்ப நட்பு கிரகங்களாக இருப்பாங்க. குருவும் செவ்வாயும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பார்வையிலேயோ இல்லை அவங்களுடைய சமசப்தத்தில் உட்காந்துருந்தாங்கனாவே அவங்களுக்கு சில வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு நிலை இருக்கும். சகோதரர் மேலே, சகோதரர் விஷயத்தில் நல்ல ஒரு அதாவது சகோதரரால் நன்மைகள் உண்டாகும். அதே சமயத்தில் செவ்வாய்ங்கையில் உடல் நலம் நல்லா இருக்கும். அங்காரக்காரகன்னு அதனால தான் பேர் இருக்குது. அது மாதிரி செவ்வாய் வந்து சொத்து சுகங்கள் வந்து கொடுக்கக்கூடியவர். சொத்து சுகங்களில் ஏதாவது சிக்கல் இருந்தால் அந்த சிக்கல்கள் விலகும். அதே போல் செவ்வாய்ங்கையில் உங்களுக்கு மங்கள காரகன், மங்கள நிகழ்ச்சிகள், அதாவது சுப காரியங்கள்லாம் நடத்தக்கூடியவர். அதனால் செவ்வாய் வந்து குரு பார்வையில் இருக்கையில் நீங்கள் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு எதிர்பார்க்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா, அது தடையாக இருந்ததுன்னா அந்த சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து தேடி வரும். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா சுக்கிரன் குரு பார்வைக்கு வந்திருக்காருல, திருமணம் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். அதே சமயத்தில் திருமணம் நல்ல சிறப்பாகவும் இருக்கும். அதே போல் சில பேருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே சில பேருக்கு கருத்து வேறுபாடு இருந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க திரும்பவும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த பிப்ரவரி மாதம் நல்ல பலனை கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, சுக்கிரன் குரு பார்வைங்கிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய அளவுக்கு பண வரவை கொடுக்கக்கூடியது. நீங்கள் பண விஷயங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் தேடாமையே உங்கள்கிட்ட பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை இந்த சுக்கிரன் குருவோட பார்வையில் இருக்கும்போது தேடி கொடுத்துருவார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்கணுன்ட்டு ரொம்ப நாளாக எண்ணங்கள் இருக்கும். அந்த வண்டி வாகனங்கள் வாங்குகிற விஷயத்துலேயும் இந்த சுக்கிரன் குரு பார்வை வந்து மிக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ இந்த இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நடக்கணும்னா உங்கள் சுயஜாதகமும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஏன்னா திசாபுத்திகள் ஏதாவது நல்லா இல்லைன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் நடக்காது. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கோச்சார ரீதியாக சில நல்ல கிரகங்கள் வந்து வ இப்போ குருவோட பார்வை வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அதனால நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும்.
உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். உங்கள் மனசில் வந்து நீங்கள் நினைக்கிற காரியத்தை செஞ்சு தடை இல்லாமல் செஞ்சு முடிப்பீங்க. அதே போல் இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத நான் அந்த பதிவில் சொல்லிடுறேன். அதை வழிபட்டாலே உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து சக்ஸஸாக முடியும். பிப்ரவரி மாதம் பிறந்தவுடனே ஒன்று ரெண்டு தேதியிலேருந்து பதிமூணு தேதி வரையும் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் பதினாலாம் தேதியிலேருந்து மாத கடைசி இருபத்தெட்டாம் தேதி வரையும் முருகன் வழிபாடு. இது வந்து நீங்கள் அந்த மாதத்தில் தொடங்கும் போது பெருமாள் வழிபாடு நீங்கள் செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வந்து முருகன் வழிபாடு செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலையை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ஜாத உங்களுடைய விருச்சிக ராசிக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்து பெருமாள் வழிபாடு முதல்ல ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் பதினாலாம் தேதியிலேருந்து முருகன் வழிபாடு சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த பதிவில் வந்து நான் சொ இந்த மாதிரி வழிபாடு சொல்லியிருக்கேன்னா அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது அடுத்த மாதம் உங்களுக்கு தெரிஞ்சிடும், கரெக்டாக இருக்குது அந்த வழிபாடு நல்லா செஞ்சவொன்னே சிறப்பாக இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். நீங்கள் அதை எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அதே போல் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.